பீட்ரூட் பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது, கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, சருமத்திற்கு நல்லது மற்றும் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கிறது. இதில் உள்ள நைட்ரேட்டுகள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் இந்த பயன்களை அளிக்கின்றன.
Beetroot provides many health benefits. It improves blood circulation, increases heart health, protects liver health, improves digestion, is good for the skin and protects against cancer. Nitrates and antioxidants in it provide these benefits.
முக்கிய பயன்கள். ஒன்று. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது.
Key benefits. one. Improves blood circulation. Nitrates in beetroot improve blood circulation and help control blood pressure.
இரண்டு. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் பீட்ரூட் பங்கு வகிக்கிறது.
two. Improves heart health. Beetroot plays a role in improving heart health.
மூன்று. கல்லீரலை பாதுகாக்கிறது. இதில் உள்ள பீட்டைன் கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுத்து கல்லீரலை நச்சுக்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது.
three. Protects the liver. Betaine in it prevents fatty deposits in the liver and helps protect the liver from toxins.
நான்கு. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பீட்ரூட்டில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது.
four. Improves digestion. Fiber in beetroot helps improve digestion.
ஐந்து. சரும ஆரோக்கியம். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை மேம்படுத்துகிறது.
five. Skin health. Promotes healthy and youthful skin.
ஆறு. புற்றுநோய்க்கு எதிராக. பீட்ரூட்டில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பை அளிக்கின்றன.
six. Anti-cancer. Antioxidants in beetroot provide protection against cancer.
மற்றும் ஏழு. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. பீட்ரூட் ஃபோலேட் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது.
And seven. Nutrient rich. Beetroot contains essential nutrients like folate.
நீங்கள் பீட்ரூட்டை சாறாகவோ அல்லது சமையலிலோ சேர்த்து உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம்.
You can add beetroot to your diet by juicing it or cooking it.